ஆந்த்ராக்ஸுங்கிற நோய் வந்து பேசிலஸ் ஆந்த்ராசிஸ் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியாவினால் உண்டாகிறது. அந்த கிருமிகள் வந்து அதோட ஸ்போர் வந்து சாதாரணமாக மண்ணில் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மண்ணிலே உள்ளது மழை காலத்துங்களில் அல்லது வேறு அதாவது சீதோஷ நிலைகள் மாறும் பொழுது வந்து அது அங்கே வந்து கால்நடைகளை வந்து இன்ஜெக்ஷன் பண்ணி ஏதோ காற்று மூலயமா இது மாதிரி இன்ஜெக்ஷன் ஆகும்போது அது வந்து பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அது எப்படி இருக்கும்னாக்கா, திடீர்னு மாடுகளோ ஆடுகளோ வந்து ஒரு நாள் உடம்பு சரியில்லாமல் இருக்கும், அடுத்த நாள் திடீர்னு இறந்து போயிடும். இறந்து போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதோட ஆசனவாய் அல்லது மூக்கு இதுலேருந்து ரத்தம் அப்படியே உறையக்கூடிய தன்மை இல்லாத, அதை உறையாத அளவுக்கு ரத்தம் அப்படியே கசிஞ்சிக்கிட்டே இருக்கும். திடீர்னு வயிறு உப்ப ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஆந்த்ராக்ஸுங்கிற வியாதினால இறந்துருக்குது நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அது கன்ஃபார்ம் பண்ணுறது எப்போ கன்ஃபார்ம் பண்ணோம்னாக்கா, அதுலேருந்து ரத்தத்தை எடுத்து அதை வந்து நம்ம வந்து அதை பரிசோதனை பண்ணி பார்த்தோம்னா அது ஆந்த்ராக்ஸுங்கிறது உறுதிப்படுத்திடலாம். அது சப்போஸ் நம்ம தெரியாதனமாக அங்கே வேறு யாரோ அந்த ஆடுகளையோ மாடையோ அங்கே வந்து அந்த ஆந்த்ராக்ஸ் நோயால் பாதிக்கப்பட்ட ஆட்டையோ மாட்டையோ வெட்டினாங்கனாக்கா அந்த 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 பாக்டீரியா கிருமிகள் அந்த ரத்தத்திலேருந்து வெளியில் வர்றது வந்து ஸ்போர் உண்டாக்கக்கூடிய தன்மை உள்ளது. அந்த ஸ்போர் வந்து பல ஆண்டுகளுக்கு வந்து அழியவே அழியாது, அப்படியே மண்ணில் இருந்துக்கிட்டே இருக்கும். அது எப்போ எப்போ நோய் உண்டாக்கணுமோ அப்போல்லாம் வந்து நோய் உண்டாக்கக்கூடிய வந்து அந்த தன்மையை அந்த ஸ்போர் வந்து அது வந்து உண்டாக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து ஆந்த்ராக்ஸ் மாடுகளுக்கோ ஆடுகளுக்கோ வந்துருச்சுங்கிறது பக்கத்தில் உள்ள கால்நடை மருத்துவர் அணுகி நல்லா வந்து நம்ம வந்து அதை அது சோதனை பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம பண்ணணும். அப்படி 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 பண்ணியாச்சு, அப்படி சோதனை பண்ணி ஆந்த்ராக்ஸ் உறுதி ஆச்சுங்கிற பட்சத்தில் அது நல்லா ஒரு 6 அடிக்கு குழி வெட்டி அந்த இறந்த அனிமலை வந்து உள்ளே போட்டு சுண்ணாம்பெல்லாம் போட்டு மேலே புதைச்சிடணும். அப்போ தான் அது வந்து அந்த அந்த ஸ்போரெல்லாம் வராமல் அங்கே இருக்கிறதுக்கும் அதை வந்து பரவாமல் இருக்கிறதுக்கும் நம்ம வந்து பாதுகாத்துக்கலாம். இப்போ ஒரு இடத்துல ஆந்த்ராக்ஸ் வியாதி வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் சுற்றி ஒரு 8 கிலோமீட்டர் சுற்றி அந்த ரேடியஸ் உள்ள அனைத்து கிராமங்களுக்கும் எங்களுக்கு கால்நடை பராமரிப்புத்துறை மூலிமா நாங்கள் வந்து தடுப்பூசி போட்டுருவோம். அந்த மாதிரி நீங்கள் அந்த மாதிரி போட்டே இருந்தீங்கன்னாக்கா அந்த ஏரியாவில் வந்து ஆந்த்ராக்ஸ் நோய் சுத்தமாக ஒழிச்சிடலாம். மழைக்காலம் குளிர்காலங்கிற மாற்றி வரதில்லை இந்த சார் இந்த வியாதி. எப்போ அந்த ஸ்போர் வந்து அந்த மாட்டுக்கோ ஆட்டுக்கோ இல்லை கால்நடைகளுக்கோ எதுக்கோ இன்ஜெக்ஷன் ஆகுதோ அந்த சமயத்தில் வந்து அந்த நோயை உண்டாக்கக்கூடிய அந்த திறமை வந்து அந்த ஸ்போருக்கு இருக்கும் சார். அதனால தான் அந்த ஸ்போர் உண்டாகாமல் நம்ம வந்து அந்த இறந்த மாட்டை வந்து குழி வந்து புதைச்சிடுறது. மனிதர்களுக்கு வந்து இது வந்து அது ஒரு காலத்தில் வந்து எப்படின்னா அந்த ஆடுகளுக்கு வந்து அந்த இறந்த ஆடுகளை வந்து அப்போ வந்து புதைக்காமல் ஒரு சில பேர் வந்து அதை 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 வந்து உரிச்சிருவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் வந்து அந்த உள்சாற்று டிசீஸு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இதெல்லாம் வந்து அங்கே மனிதர்களுக்கு வரும். மனிதர்கள் வந்து கார்பங்கல்னு சொல்லுவாங்க. அந்த அங்கே வந்து உடம்பெல்லாம் ஒரு மாதிரி தோல் அப்படியே பொத்து பொத்து வரைய மாதிரி அந்த கொப்பளம் மாதிரி பெருசாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி அதிகமான பட்சத்தில் அங்கே மனிதர்களை இறக்கக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக தான் இதை மாட்டை அந்த மாட்டை ஆடையோ வந்து இப்போ அதை வந்து திருப்பி அதை வெட்டாமல் வந்து உடனே புதைச்சிடுறது. அதனால் அந்த மாதிரி புதைச்சிட்டோம்னாக்கா அந்த நோய் வந்து சுற்றிலும் அங்கே மனிதர்களுக்கும் வராமல் நம்ம வந்து தடுத்துடலாம்.